Good morning. எல்லோரும் சுகமா இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு டே த்ரீ இன் Wayanad எப்படி போக போகிறதுன்னு தெரியல. குளிச்சு நல்லா ரெடி ஆயாச்சு. எங்களோட காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு தான் இப்போ ரெடி ஆயிருக்கோம். போயிட்டு வந்து எங்கே போகலாங்கிறத டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் இப்போ போக போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவில் எங்கெங்கே போகிறோங்கிறத தொடர்ந்து பயணிச்சேன்னா பார்க்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் வயநாடை சுற்றி பார்க்கலாம். திருப்பியும் ஜீப் பயணமா? ஏன் ஃப்ரெண்டு நான் பேக்ல வரேன், எனக்கு அதான் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஜீப்ல டிராவல் பண்றோம். நீங்க நிறைய தான் டிராவல் பண்ணிருக்கீங்கல்ல? நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் பண்றேன் ஜீப்ல.
நாங்க ஃபர்ஸ்ட் போனது எண்ணூறு அப்படிங்கிற ட்ரைபல் ஹெரிடேஜ் வில்லேஜ். ஒரு ஆர்டிபிஷியலான கிராமம் மாதிரி கட்டி நம்மளுக்கு அதை காமிச்சிருக்காங்க. அது வந்து மேல மலை மேல இருக்கு. இங்க ஷட்டில் சர்வீஸ் பண்றதுக்காக ரெண்டு வகையான வெஹிக்கிள் இருக்கு. ஒண்ணு வந்து சாதா ஜீப்பு,
அடுத்தது வந்து டவேரா. ஒரு இண்டிவிஜுவல் ஃபேமிலி போகிறதுக்கு ஃபுல் டவேரா எடுத்தோம். அது ஃபோர் டுவெண்ட்டி அந்த டவேராக்கு. அண்ட் என்ட்ரி டிக்கெட் வந்து one fifty. Ennore tribal village.
Jeep shuttle வந்து நிறைய இருக்கு. அங்க டோக்கன் பேசிஸ்ல தான் கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம அதை ஆக்குபை பண்ணிட்டு மேல ஏறி போயிடலாம். டவேரா மாதிரி எடுத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியா எடுத்துக்கலாம். நாங்க ஒரு டவேரா மூணு பேருக்கு தான் எடுத்தோம். அதோட காஸ்ட் இப்பதான் காமிச்சேன். டவேரால நாங்க போன ஜேர்னி அப்படிங்கும்போது பத்து நிமிஷம் டிராவல். இங்க இருந்து மலை ஏறுறதுக்கு வளைஞ்சு நெளிஞ்சு போற பாதையில அந்த இயற்கை அழகு கொஞ்சம் ஒரு சீனரிஸ் பார்க்கலாம், மலைகள் பார்க்கலாம், டீ தோட்டங்கள் பார்க்கலாம். ரெண்டு இடத்துல செக் போஸ்ட் இருக்குங்க. ஓன் வெஹிக்கிள் எடுத்துன்னு போனா நேரா மேல போயிடலாமா அப்படின்னா முடியாது. எய்தர் நம்ம ஜீப்ல போகணும், இல்ல இந்த டவேரா புக் பண்ணின்னு போகணும். இந்த டவேரால பண்ற டிராவலுமே ஒரு டெஸ்டினேஷன் வரைக்கும் தான். அதாவது நம்ம எண்ணூர் ஹெரிடேஜ் வில்லேஜோடைய மெயின் என்ட்ரன்ஸ்ல கொண்டு அங்க நிறுத்திடுவாங்க. அங்க நாம கீழே வாங்கின நூத்தம்பது ரூபா டிக்கெட்டை காமிச்சு உள்ள போயிட்டு அங்கேருந்து மேல மலை மேல இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும். அந்த ஒன்றரை கிலோமீட்டர் மலை ஏறுறது மேக்சிமம் பேர் நடந்துதான் போறாங்க. அங்க ஒரே ஒரு ஆட்டோ ஷட்டில் சர்வீஸ் இருக்கு. அதை யார் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னா வயதானவர்கள், நடக்க முடியாதவங்க, குழந்தைகள் வச்சிருக்கிற தாய்மார்கள், அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லயே மேல கொண்டு விடுவாங்க, அதையுமே அழைச்சிட்டு வருவாங்க. நாம தான் முத நாள் வாட்டர் ஃபால்ஸ்ல விழுந்து புரண்டு எழுந்து வந்தோமே.
கால் கொஞ்சம் முடியலதான், அதனால அந்த ஆட்டோக்காரர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணினேன். அவங்க உடனே ஓகேன்னு புரிஞ்சுட்டு மேல கொண்டு விட்டாங்க. என்ட்ரு ஆனோடனே நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் இருந்தது. கைவினை பொருட்கள், இந்த மாதிரி அலங்கார பொருட்கள், அப்புறம் எண்ணெய், கேரளால ஸ்பெஷலான அரிசி வகைகள், இந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் இப்பயே நுழைஞ்சா எப்படி, திரும்பி வரும்போது ஒரு கை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பழங்குடியினர் வாழும் அந்த மாடல் வில்லேஜ் ஹட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக போனோம். இயற்கை எழில் கொஞ்சம் மலைகள் சூழ்ந்து இருக்கிற இந்த சூழ்நிலையில எப்படி நம்ம ஆர்டிபிஷியலா இருந்தாலும் ரம்யமா ஹட்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க அப்படிங்கறத நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ட்ரைபல் பீப்புள் அந்த காலத்துல எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கறத தத்ரூபமா நம்ம கண் முன்னால கொண்டு நிறுத்தியிருக்காங்க. வைக்கோலால கூரை வேயப்பட்ட அழகான சின்ன சின்ன குடில்கள், மரத்தாலான இந்த தூண்கள், விஸ்ராந்தியா உட்கார்ந்து காத்து வாங்குறதுக்கு ரெண்டு பக்கமும் திண்ணைகள். இந்த மாதிரி வீடெல்லாம் இப்ப இந்த மாதிரி காட்சி பொருள்கள்லாம் மியூசியம்ல மட்டும்தான் பார்க்கக்கூடிய அளவுல நாம இருக்கோம். உள்ளுக்குள்ள போ போகும்போது அவ்வளவு கூலா இருக்கு. கீழே வந்து ரெட் ஆசிட் போட்டிருந்தாங்க, மேல கூரையில அவ்வளவு சில்லுன்னு இருக்கு. வெளியில வந்து முப்பத்தேழு முப்பத்தெட்டு டிகிரி வந்து அவ்வளவு வெயில் அடிச்சது. ஆனா உள்ள இருக்கும்போது அப்படியே ஏசி ரூம மைல்டா வச்சுன்னு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சில்லுன்னு காத்தும் அடிச்சுது. இது நிச்சயமா டூரிஸ்ட் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். Must visit in Wayanad. சூப்பரா சுத்தி பார்த்தாச்சு. ஏற்கனவே தான் சொல்லிட்டு போனேனே திரும்பவும் இந்த இடத்துக்கு வருவேன்னு. ஆஹ் அதேதான். அந்த ஷாப்ஸ் எல்லாம் நிறைய இருந்ததா, சோ நாங்க வந்து செலக்ட் பண்ணி போன இடம் வந்து ஆர்கானிக் ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கிற ஷாப்புக்கு தான் போனோம். ஏன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சுக்காக நான் ரைஸ் சேஞ்ச் பண்ண போறேங்கிறதுனால ஏதாவது புது வெரைட்டி கேரளா ரைசஸ் இருக்காங்கிறதுக்காக பார்த்தேன். அங்க ரெட் ரைஸ் இருந்தது. அது ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தின்னு சொன்னதுனால அதுல கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதோட நம்மளுக்கு வந்து வயநாடு வந்துட்டு போனதுக்கு ஏதாவது ஒரு அடையாள சின்னம், அதான் சோவர்னியர் சொல்லுவாங்களே, அதனால அதுவும் வாங்குறதுக்காக ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வாங்கினோம். மத்ததெல்லாம் ஜஸ்ட் பாக்குறதுக்கு மட்டும்தான் விண்டோ ஷாப்பிங் பண்ணினோம். உங்க எல்லாருக்கும் கண்ணுக்கு குளிர்ச்சியா சிலதை காட்டணுமே, அதுக்காக தான் வளைச்சு வளைச்சு எடுத்தேன். பாருங்கோ, இந்த பாட்டை என்ஜாய் பண்ணிட்டேன்.
எண்ணூறு அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் வில்லேஜ் மாடல்
முப்பத்தி ரெண்டு டிகிரி.
நம்ம பார்த்துட்டு வந்தோம், நல்லா இருக்கு. நீங்களும் பார்த்துட்டு போய் எங்களோட சேர்ந்து. இப்போ அடுத்தது வந்து ஹனி ஃபேக்டரி தான் போக போகிறோம். ஹனி மியூசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாடுல நிறைய இருக்கு. ஆனா நாங்க செலக்ட் பண்ணி போனது கவர்மெண்டால நடத்தப்படுற ஒரு ஹனி மியூசியம். அதுக்கு பேரு bee craft honey processing plant. இந்த பிளான்ட்ல எப்படி மேனுஃபேக்சர் பண்றாங்க, அந்த ஹனி பீயோடைய லைஃப் சைக்கிள் எப்படி வந்து ஹனி சேர்க்கறது, அதுல என்னென்னலாம் முக்கியத்துவம், எவ்வளவு விஷயங்கள் அதுல இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் கிளாஸா அங்க மேனேஜர் தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணார். ஏன்னா போனோடனே என்ன லாங்குவேஜ்னு கேட்டுட்டார். அதனால நாங்க தமிழ்னு சொன்னா தமிழ்லயே எக்ஸ்பிளைன் பண்ணார். நீங்களே தொடர்ந்து பாருங்க. Entry fees rupees thirty per adult.
இந்த தேனியோட லைஃப் சைக்கிள் ஒரு ஹைவுக்குள்ள இந்த மாதிரி மூணு டைப்ஸ் இருக்கு. அந்த மெயில் அந்த மெயில் கால் பண்ண
சரௌண்டிங் சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ்னால ஆடியோ கிளாரிட்டி இல்லை. அவர் இந்த லைஃப் சைக்கிளை எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவ்வளோ நிறைய விஷயங்கள் நாங்க கத்துட்டோம். இதுல எந்த வகையான பீகள் இருக்கும், லேபர் பீனா என்ன, ஃபீமேல் பீனா என்ன, எது வந்து தேனை சேகரிக்கும், எந்த ஃபீமேல் பீ குவின் பீயா மாறும், ஒரு ஹனி கோம்குள்ள எத்தனை குவின் பீ இருக்கும், எவ்வளவு சேகரிக்கும், அதோடைய ஃபுட் என்ன, இந்த மாதிரி ராயல் ஜெல்லி அப்படின்ற ஃபுட்டு தான் அந்த குயின் பீ சாப்பிடும். இப்படி பல விஷயங்கள் அவர் எடுத்து சொன்னார். ஆச்சரியமூற்ற பல விஷயங்கள் இத்து நூண்டு பீல இருக்கா அப்படின்னு நாங்க வியந்து போயிட்டோம். நீங்களும் ஒரு முறை கட்டாயமா இந்த மியூசியமை விசிட் பண்ணுங்க கேரளா போனீங்கன்னா. அடுத்து என்ன, நமக்கு ரொம்ப பிடிச்ச செஷன் தான் டேஸ்டிங் செஷன். ஒரு ஆறு ஏழு வகை ஹனியோடைய சாம்பிள் டேஸ்டிங் கொடுத்திருந்தார். ஒவ்வொரு சாம்பிளுக்குமே டிஃபரன்ஸ் இருந்தது. டேஸ்ட்லயும் சரி பிளேவர்லயும் சரி ஒவ்வொன்றும் டிஃபரெண்டா இருந்தது. அதே மாதிரி அதோடைய குணநலங்களும் பெனிஃபிட்டும் நம்மளுடைய ஹார்ட்டுக்கு தனியா, லிவருக்கு தனியா, ஒபிசிட்டிக்கு, ஸ்கின்னுக்கு எப்படி ரகவாரியா இருக்கு. எனக்கு பிடிச்ச பிளேவரும் அதுல இருந்ததுங்க. கார்லிக் ஹனி அப்படின்னு ஒண்ணு கொடுத்தாரு, செம்மத்தியா இருந்தது. நான் வாங்கல அப்படின்னாலும் இதை மட்டும் ஒரு இன்னொரு சாம்பிள் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். சப்பு கொட்டுற அளவுக்கு இருந்தது. என்னுடைய உடல் நலனுக்கு தேவையான ஒரு ஹனி அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அதே மாதிரி ஹனி பீல இருந்து இன்னொன்னு தயாரிக்கப்படுறது அது வேக்ஸ். இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் கியூர் பண்ணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த வேக்ஸ் கலந்த ஒரு கிரீமும் வாங்கிட்டோம். இப்படி எங்களுடைய பர்ச்சேஸ் அங்க சுமூகமா முடிச்சுட்டு அங்கேயே பார்த்தா அங்கேயே ஒன்றரை என்னடா அது பசிக்குதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரி நேத்துக்கு போனா அப்பாஸ் உடுப்பியே போயிடலாம், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது சாப்பாடு அப்படின்னா என் பொண்ணு அம்மா ப்ளீஸ் சவுத் இந்தியன் வேண்டாம் அப்படின்னு ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சா.
ஆஹா.
சரி பக்கத்துலயே ஏதாவது ஒரு நார்த் இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா அந்த இந்தியா கேட் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் போனோம்.
ஐயோ,
நல்லாதான் இருந்தது கூகுள் ரிவ்யூ. ஆனா இந்த ட்ரிப்ல ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுட்டேங்க, இந்த கூகுள் மாமாவை நம்பி எங்கேயும் போகாதீங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படி.
ரெஸ்டாரண்ட் ரிவ்யூ நானே சொல்றேன். சப்பாத்தி தான் நான் சாப்பிட்டேன். அதோட சைட் டிஷ் ரொம்ப காரம், செம காரம், என்னால் சாப்பிடவே முடியல. அண்ட் கர்ட் ரைஸ் சாப்பிடலான்னா ரைஸ் எல்லாம் வெரச வெரசெல்லாம் வேகவே இல்லை. இப்போ நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம் ஸ்ரேயா?
சிம்ப்ரா.
செம்பரா லேக் போகிறோம். ஏன்னா முதல்ல போட்டிங் போகலாம்னு நினச்சோம், பட் பயங்கர வெயில். வயநாடுலேயே ஹையஸ்ட் பீக் அந்த செம்பரா லேக்குங்கிறது. ஸோ நம்ம காரில் தானே போகிறோம், அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக டிரைவ் பண்ண மாதிரியும் இருக்கும், செம்பரா லேக்கை பார்த்த மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறதுனால கிளம்பிட்டோம். வாங்கோ தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த சம்பரா லேக் அப்படிங்கிறது தான் வயநாடுடைய ஹையஸ்ட் வியூ பாயிண்ட். அந்த லேக் ஹார்ட் ஷேப்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட ஸ்பெஷாலிட்டி. சரி, உடனே நம்ம கூகுள் மாமாவை போட்டு ஏறுவோண்டா மேல அப்படின்னு சொல்லிட்டு மேல போனோம். ஹையஸ்ட் வியூ பாயிண்ட் அப்படிங்கிறதுனால அந்த ஏறு பாதை அப்படிங்கிறது நல்லா ஸ்டீப்பா இருந்தது. ஒவ்வொரு கட்டிங்கும் போற வழி எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா ரம்யமான இயற்கை காட்சிகள் தான். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆனா
செம்பரா லேக்கு க்ளோஸ்டா மக்களே.
ஐயோ,
இவர் தான் சொன்னார் செம்பரா லேக் போலான்னு. நாங்க எங்க போனாலும் லேக் க்ளோஸ்டுங்கிறோம், ஃபால்ஸ் க்ளோஸுங்கிறோம். அங்க போய் வேற ஏதாவது பிரைவேட் பூல்ல குளிச்ச மாதிரி இங்க பிரைவேட் லேக் ஏதாவது இருக்கு. நேற்றுக்கு இப்படிதானே சூச்சி பாரா போனோம், ஃபால்ஸ் ஃபால்ஸை மூடிட்டேன்ட்டான். இப்போ செம்பரா லேக்கை மூடிட்டேன்ட்டான். எல்லாரும் மூடி வச்சுக்கோங்களா, ஒரு பையனும் திறக்காதீங்க.
வயநாட்டிலே இதான் ஹையஸ்ட் பீக்கு.
ஆமா, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏய், இப்போ கூகுளில் போட்டிருக்கான்ப்பா.
கூகுள் மாமா தான் இப்ப கொண்டு முச்சத்துல நிறுத்தி வச்சிருக்காரு. பெஸ்ட் என்னன்னா ரூம்லயே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஏசிய போட்டு தூங்குங்க. இல்ல அட்வென்ச்சரஸா அங்கேயும் இங்கேயும் போறவங்க இருந்தாங்க அப்படின்னா நிறைய இடம் இருக்கு. ஜிப்லைன் நிறைய இடத்துல இருக்கு, கிளாஸ் பிரிட்ஜ் இருக்கு, அப்புறம் ஜெயின் ஸ்விங் இருக்கு, சைக்கிளிங் இருக்கு, எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே வரமாட்டாங்க. நான் மட்டுமே தனியா எல்லாத்துலயும் போயிட்டு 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 வந்து சரியா வரலன்ட்டு நான் போகவே இல்லை. ஸோ இந்த மாதிரி அட்வென்ச்சரஸ் ஃபேமிலியா இருந்தீங்கன்னா வயநாடு சூப்பர். எங்களை மாதிரி சொங்கி ஃபேமிலியா இருந்தீங்கன்னா எங்கேயும் போகாதீங்க. நல்லா பைசா கொடுத்து ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டு தூங்கி சாப்பிட்டு தூங்கி திருப்பி ஆத்துக்கு போயிடுங்க.
ஸோ செம்பரா லேக்கோட ஃபைனல் டெஸ்டினேஷன் வந்துட்டோம். ஆனா இங்க வந்த அப்புறம் தான் தெரிஞ்சுது
இதான் செம்பரா லேக். இங்கேருந்து ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நடந்து போகணுமா. ஆனால் பன்னெண்டு மணிக்குள்ளே வந்தால் தான் செம்பரா லேக் பார்க்க முடியும். இங்கே வண்டி போட்டுட்டு இங்கேருந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கி நடந்து போகணும். இங்கேருந்து ரைட்டில் திரும்பினா சைட் சீயிங், லெஃப்டில் நேராக போனால் மேலே ஹார்ட் ஷேப்பில் இருக்கும் அந்த செம்பரா லேக்கு.
இந்த லேக்குக்கு எவ்வளவு சார்ஜ் பண்றாங்கன்னா மூணு பேருக்கு நாலாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. இவ்வளவு தூரம் வந்துட்டோம். சரி போட்டோஸ் யாவது எடுத்து போன்ட்டு அங்கேயும் இங்கேயும் நின்று போட்டோஸ் எடுத்துட்டோம். எங்களை மாதிரியே ஏமாந்து போய் இதே மாதிரி இன்னொரு ஃபேமிலி வந்தது. அவங்க எங்களை பரிதாபமா பார்த்தாங்க, நாங்க அவங்கள பரிதாபமா பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் என்ன டெஸ்டினேஷன் பார்ப்போமே.
லத்தி யானை லத்தி இருக்கு. ஆமாம், இங்கே யானை வந்திருக்கு.
No doubt.
Next நம்ம போக போற டெஸ்டினேஷன் பூக்கூடே லேக்ல போட்டிங் தான் போக போறோம். இதை நீங்க பின்னாலேயே பண்ணிருக்கலாம் பிரியாங்கிறல. ஆமா, என்ன பண்றது, நப்பாச ஆர்டின் ஷேப்ல லேக் பாக்கணும்னு போய் பீக்கா பாத்துட்டு வந்தோம். ரைட் விடுங்க. இப்போ காரை பார்க் பண்ணிட்டு நடந்து போயின்னு இருக்கோம். இங்க ரெண்டு லெவல் பார்க்கிங் இருக்கு. கீழேயே பார்க் பண்ணிட்டு லேக் வரைக்கும் நடந்து போகணும். இல்ல லேக் வரைக்கும் ஓட்டின்னு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஹைல வந்து ஒரு பார்க்கிங் இருக்கு, அங்க நிறுத்திட்டு கீழே நடந்து வரலாம். சரி, போட்டிங்ல இன்னும் என்னென்ன தமாஷெல்லாம் நடக்க போறதுங்கிறத வாங்கோ தொடர்ந்து பார்க்கலாம். ஹஸ்பண்ட் டிக்கெட் வாங்கிட்டு வரதுக்குள்ள என்னென்ன டைப் ஆஃப் போட்ஸ் இருக்கு அப்படிங்கறத சொல்லிடுறேன். அப்புறமா பூக்கூடை லேக்கோட ஸ்பெஷாலிட்டிய அந்த இயற்கை எழில் கொஞ்சம் போட்டிங் போயிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு சொல்றேன். அப்பதான் சுவாரஸ்யமா நீங்களும் பார்க்க முடியும். இங்க மூணு வகையான போட்ஸ் இருக்கு. பெடல் போட்டிங், ரோ போட்டிங், மூணாவது ராஃப்டிங்னு சொல்லுவாங்களே, அந்த ஸ்போர்ட்ஸ்ல வச்சுங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன், அந்த ராஃப்டிங் இருக்கு. அது தெரிஞ்சவங்களும் போலாம். நாங்க இப்போ போக போறது ரோ போட்டிங் தான். எவன் பெடல் பண்ணின்னு போறது, அதுவும் மேக்சிமம் நான் தான் பெடல் பண்ற மாதிரி இருக்கும். அதனால நோ அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா இந்த ரோ போட்டிங்க்கு ஏழு பேர் இருந்தாதான் படகையே எடுப்பேன்ட்டான். அங்க போய் மண்டையை சொரிஞ்சுன்னு உட்கார்ந்தோம். தெய்வாதீனமா பெங்களூர்ல இருந்து ஒரு ஃபேமிலி, எங்களை மாதிரியே மூணு மெம்பர்ஸ் உள்ள ஃபேமிலி வந்து நாம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாமா அப்படின்னு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா கேட்டார். அடடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஷேர் பண்ணிட்டு அவர் எங்களுக்கு ஜிபே பண்ணினதுனால எங்க ரெண்டு ஃபேமிலி தான் இந்த ரோ போட்டிங்கை என்ஜாய் பண்ணினோம். இந்த பூக்கூடை லேக் கல்பேட்டால இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. இது வெஸ்டர்ன் காட்ஸுக்கும் எவர்கிரீன் ஃபாரஸ்டுக்கும் நடுவுல ஒரு கூடு மாதிரி அமைப்பு கொண்டிருக்கு. பதிமூணு ஏக்கர் பரப்பளவும் நாற்பது மீட்டர் ஆழமும் கொண்ட இந்த பூக்கூடை லேக் இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் பாக்குறதுக்கு மஸ்ட் விசிட் இன் wayanad.
ஏலேலோ ஐலசா.
கார்த்தால பயங்கர வெயில் அடிச்சதுனாலயான்னு தெரியல, அந்த பரப்பளவு ஜாஸ்தியா இருந்ததுனால அந்த போட்டிங் போற டயத்துல மிஸ்ட் ஃபார்ம் ஆகி கூலா பிரீஸ் அடிச்சது. ஃபர்ஸ்ட் கிளாஸா என்ஜாய் பண்ணோம் போட்டிங்க. நாற்பது அடி ஆழமா இருந்தாலும் இது சம்மர் சீசன் அப்படிங்கறதுனால கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு. அதனாலதான் கீழே இருக்கிற ஆல்கே அப்படிங்கிற தாவரம் தான் இது ஃபுல்லா இருக்குமா, லேக் ஃபுல்லா. அது கண்ணுக்கு தெரியுது. இல்ல மழை காலத்திலயோ அதுக்கப்புறம் வர ஆஃப் சீசன்லயோ தண்ணி பயங்கரமா இருக்கும், இந்த ஆல்கே எல்லாம் கண்ணுக்கே தெரியாது அப்படின்னு நம்ம போட்மேன் சொன்னார்.
ആഫ്റ്റർ ജനുവരി ടെൻത്തിന് ലെവൽ ഇങ്ങനെ ഡൗൺ ആയി.
இங்க போட்டிங்கை தவிர இன்னும் பல ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. எழுத்தாவுல பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ரிச் அப்படியே கழுத்த கழுத்த நீட்டுன்னு பாருங்க. ஸோ பேர்ட் ஸ்டேஷன்ஸ் இருக்கு, ஜங்கல் புக் இருக்கு, குழந்தைகள் விளையாடுறதுக்கு பல ஐட்டம்ஸ் இருக்கு. அது தவிர அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டிஸும் இங்க நிறைய இருக்கு. ஸோ கார்த்தால வந்தீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் ஃபுல் டே இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்க மணியா பார்த்தோம்னா ஐயோ அப்படின்னு எடுத்தோம் பாரு ஓட்டம். ஏன்னா அங்க ஜீப் சர்வீஸ் ஏழு மணியோட க்ளோஸ்ங்க, யாரும் அந்த காட்டுல நடந்து போறது? அதனாலதான் வேகமா மேல ஏறிட்டோம். லைட்டா இருட்ட ஆரம்பிச்சாலும் எங்களுக்கு வண்டி கிடைச்சிருத்தோ.
ஏறி உட்காந்து திகில் பயணத்தை தொடர்ந்தோம். டே த்ரீ ஆஃப் wayanad vlog இங்க நான் நிறைவு செய்யறேன். நாளைக்கு அதாவது டே ஃபோர் ஆஃப் wayanad திரும்பி ஊருக்கு கிளம்பி போகணுங்க. ஆனா அதுலயும் சுவாரஸ்யங்கள் இருக்கு. என்னுடைய day one and day two of wayanad vlogக்கு நிறைய வியூஸ் கிடைச்சிருக்கு. Thank you very much. அதுவும் கடைசி வரைக்கும் ஒண்ணு கூட மிச்சம் இல்லாம பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குற அனுஸ்ரீ அவர்கள், இன்னும் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய thanks. அதே மாதிரி டே த்ரீயும் வெற்றி vlog ஆக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட விடைபெறேன். அடுத்த டே ஃபோர் ஆஃப் wayanad vlogல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Priya Ramkumar signing off. Stay safe, stay healthy. Thanks for வாட்சிங். Bye bye.